இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிலுக்கு இதமாக வாயில் வச்சதும் கரையிற மாதிரி ஒரு அருமையான ரெசிபி பார்த்துடலாம். உங்கள் வீட்டில் தேங்காய் இருந்துச்சுன்னா நான் செய்யக்கூடிய வாயில் வச்சதும் கரையிற மாதிரி இருக்கக்கூடிய ரெசிபியை வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள் பெரியவர்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தேங்காவை வந்து இந்த மாதிரி ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் மெதுவாக வச்சுருங்க. தேங்காய் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, சிறுசாக இருந்தாலும் பரவாயில்ல. குக்கரில் வச்சுட்டு இப்போ வந்து அதில் வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி அளவு எந்த அளவுக்கு ஊற்றணும் அப்படின்னா அந்த தேங்காவுடைய பாதி அளவுக்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக குக்கர் மூடியை போட்டு மூடிட்டு விசிலை போட்டுருங்க. இப்போ வந்து அடுப்பில் வச்சுட்டு கரெக்டாக 8லேருந்து 10 விசில் வச்சுக்கோங்க. நான் கரெக்டாக 10 விசில் வச்சேன். 10 விசில் வச்சுட்டு தம் அடங்கின உடனே ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி தனியாக எடுத்துக்கோங்க. நல்ல வாசம் மணமாக இருக்குது. அடுத்ததாக இந்த தேங்காவை வந்து இப்போ உடைக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். தேங்காய் சூடு ஆறின பிறகு உடைங்க. இந்த மாதிரி தேங்காய் வேக வச்ச தண்ணி குடிச்சிங்கன்னா நார்மல் தண்ணியை விட இந்த தண்ணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தேங்காய் உடைச்சிட்டு இப்போ ரெண்டாக உடச்சி காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் ஒரு கத்தி இல்லைன்னா தேங்காய் சில்லு எடுக்கக்கூடிய ஒரு இரும்பையோ வச்சு நான் செய்யக்கூடிய இந்த மெத்தடில் மெதுவாக இப்படி அழுத்தி எடுத்தீங்க அப்படின்னா தனியாக வந்துடும் பாருங்கள். எந்த அளவுக்கு ஈஸியாக வருது பாருங்கள். அதில் ஒட்டவே இல்லை பாருங்கள். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்ச அந்த தேங்காவை வந்து பொடிசாக கட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துக்கோங்க. தேங்காவை சேர்த்துட்டு அதில் வந்து தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தேங்காவை அரைச்சி பால் எடுக்க போகிறோம். அதனால் வந்து தேங்காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காவை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிருங்க. நம்ம அந்த தேங்காவுடைய முதல் பாலை தான் எடுக்க போகிறோம். மெதுவாக வடிகட்டிட்டு அந்த தேங்காவுடைய பாலை எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் வந்து நல்லா திக்காக இருக்கணும். அதனால் நீங்கள் முதல் பால் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பவுலில் வந்து நான் இன்றைக்கி 6 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம உடச்சி ஊற்றின அந்த 6 முட்டையும் வந்து இந்த பவுல் நிறையா வந்திருக்கு. இந்த தேங்காய் பாலும் கரெக்டாக வந்து ஒரு பவுல் வந்திருக்குது. இன்னொரு பவுல் நிறையா வந்து நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், மூணுமே ஒரே அளவில் இருக்குது. அடுத்ததாக பெரிய ஒரு பவுல் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து நம்ம உடச்சி வச்ச முட்டையை சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பீட்டரை இல்லைன்னா ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்ட பிறகு வந்து இது கூட வந்து தேங்காய் பாலை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. அந்த முட்டை தேங்காய் பால் நல்லா கலந்த பிறகு வந்து இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டு சர்க்கரையை அப்படியே சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. மூணுமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வேகமாக பீட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா கலந்தாச்சு. இந்த இடத்துல வந்து முட்டையுடைய வாசனை தெரியாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இது ஒரு ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நம்ம ரெசிபிக்கு தேவையான கலவை ரெடி ஆயிருச்சு. அடுத்ததாக ஒரு சின்ன பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கோங்க.
தடவி விட்ட பிறகு வந்து அந்த பாத்திரத்தில் வந்து இந்த கலவையை சேர்த்துருங்க. முட்டை, நாட்டு சக்கரை, தேங்காய் பால் கலவையை சேர்த்துட்டு ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து 500 ml தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை வந்து உள்ளே வச்சுருங்க. உள்ளே வச்ச உடனே நம்ம ஊற்றி வச்சுருக்க அந்த முட்டை, நாட்டு சக்கரை, தேங்காய் பால் கலவையை வந்து இதோடு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி குக்கர் மூடியை போட்டு விசில் போட்டுருங்க. கரெக்டாக வந்து 4 விசில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தம் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. இப்போ தம் அடங்கிருச்சு. ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மெதுவாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. வாவ், நல்ல வாசம் மணமாக இருக்குது. நீங்கள் இது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு நான் ஒரு கருவேப்பிலை குச்சியை வச்சு குத்தி பார்க்குறேன். அதில் ஒட்டாமல் வந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். மெதுவாக எடுத்துக்கோங்க. வெளியில் எடுக்கும்போது அந்த முட்டையோடைய கவுச்சியே இல்லை. நம்ம வந்து ஏலக்காய் சேர்த்தனால அந்த தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை சேர்த்து அருமையான மணமாக இருக்குது. அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சுட்டு ஓரங்களை வந்து மெதுவாக அப்படியே கட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சால் தான் நம்ம செய்யக்கூடிய ரெசிபி வந்து பர்ஃபெக்டாக வரும். அடுத்ததாக ஒரு தட்டில் வந்து வாழலையை அழகாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வாழை இலை தட்டை வந்து நம்ம அவிச்சு வச்சுருக்கிற அந்த ரெசிபியோட மேலே வச்சுட்டு மெதுவாக தலைகீழ கவுத்துக்கோங்க. கவுத்துட்டு ஜஸ்ட்டு மெதுவாக தட்டி விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். வாவ், இந்த ஸ்வீட் வந்து நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இப்போ இதை நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கத்தியை வைக்கிறதுக்கு முன்னாடியே அப்படியே உள்ளே போகுது. கையில் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக அப்படி கடகடான்னு ஆடுது பாருங்கள். இதை நான் சாப்பிட்டு பார்த்தேன், வாயில் போட்டதுமே அப்படியே கரையுது. இதை சின்ன சின்ன பீஸாக போட்டு நம்ம இப்போ சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் இந்த வாயில் வச்சதும் கரையிற மாதிரி இருக்கக்கூடிய ஸ்வீட்டை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.